ஹாய் எவ்ரிபடி, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து எலக்ட்ரானிக் மார்க்கெட். இங்கே ரிச்சி ஸ்ட்ரீட் தொடக்கத்துலேயே உங்களுக்கு ரெண்டு பெரிய ஹோட்டல்ஸ் இருக்குது. இந்த ரோடு பேர் வந்து நரசிங்கபுரம். இது இங்கே ஒரு பார்க்கிங் வசதி இங்கே இருக்குது. இது என்ன கோழி பிரியாணி? இது நாட்டுக்கோழி பிரியாணி.
இது வந்து பண்ணைக்கோழி, நாட்டுக்கோழி பிரியாணி.
மற்றபடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காம்ப்ளெக்ஸாக இருக்கும். இங்கே கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சாமான்கள் வாங்கலாம், செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட சாமான்கள் வாங்கலாம். இது பழம்பெரும் இரானி டீ ஸ்டால். இது குழு குழு இளநீர் பாயாசம் 30 ரூபாய். இது எல்லாமே speaker, amplifier.
Pebbles Tamil subscribe பண்ணுங்க.
Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel Sivas. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து அண்ணா சாலை பக்கத்தில் தான். இங்கே தான் வந்து சென்னையிலே ஒரு முக்கியமான இடமான ரேடியோ மார்க்கெட். முன்னாடி சொல்கிறது ரேடியோ மார்க்கெட், இப்போ அது வந்து எலக்ட்ரானிக் மார்க்கெட்டுன்னு பேர் மாறிடுச்சு. ரிச்சி ஸ்ட்ரீட் மட்டும் இல்லாமல் அதுக்கு இடையே நிறைய நிறைய தெருக்கள் இருக்குது. ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு பொருட்கள் இங்கே வியாபாரம் ஆகுது. எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது எல்லாமே இங்கே வாங்கலாம். அதை தான் இன்றைக்கி நம்ம Street Walk மாதிரி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு அண்ணா சாலை அந்த ரோட்லேருந்து உள்ளே நம்ம பழைய பேட்டா ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த ரோடு ஸ்டார்ட் ஆகும். அங்கேருந்தே நம்ம உள்ளே வரலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் Mount Road அண்ணா சிலை சிக்னலு. எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் தான் நமக்கு ரிச்சி ஸ்ட்ரீட் இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். இங்கே ரிச்சி ஸ்ட்ரீட் தொடக்கத்துலேயே உங்களுக்கு ரெண்டு பெரிய ஹோட்டல்ஸ் இருக்குது. அதாவது இது சரவண பவன், இது வந்து ஜேஎஃப் பெட்டாயில் மெடிக்கல் ஷாப். இதுவும் ரொம்ப பழம்பெரும் மெடிக்கல் ஷாப் தான். அது இல்லாமல் இது ரொம்ப பழம் பெருமை வாய்ந்த ஒரு வெஜ் ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா கீதா கஃபே. இதுக்கு பக்கத்தில் தான் உங்களுக்கு வந்து ரிச்சி ஸ்ட்ரீட் ஸ்டார்ட் ஆகுது. இது இந்த லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா முன்னாடி இது வந்து பேட்டா, பழைய பேட்டா ஷோரூம், இப்போ அது இல்லை. அப்படியே அங்கே போனீங்கன்னா விஜிபி, சோனி சென்டர், ஆதி. இப்போ பக்கத்துலேயே போனீங்கன்னா அது கொஞ்சம் தூரமாக போனோம்னா தேவி தேட்டர். இப்போ சாந்தி தேட்டர் கிடையாது, அது வந்து இப்போது காம்ப்ளெக்ஸாக மாறிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே சார சாரியாக உள்ளே போகிறது தான் பிளாக் road, Mount Road. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஆம்பூர் தலப்பாக்கட்டு பிரியாணின்னு ஒரு பிரியாணி கடை இருக்குது. இந்த ரோடு பேர் வந்து நரசிங்கபுரம்.
நக்கோட்டா டவர் இது. உள்ளே போனாலும் நிறைய கடைகள் இருக்கும் உள்ள. இது இங்கே ஒரு பார்க்கிங் வசதி இங்கே இருக்குது. இது வந்து ரகிஜா காம்ப்ளெக்ஸ். இது உள்ளே நிறைய கடைகள் இருக்குது. லாஸ்ட்டில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பைக் பார்க்கிங் மட்டும்தான், கார் பார்க்கிங்லாம் இங்கே கிடையாது. ரகிஜா காம்ப்ளெக்ஸ் பக்கத்துலேயே வந்து பிஸ்மில்லா சிக்கன் மட்டன் பிரியாணி கடை இருக்குது. இது பாயம்மா கடைன்னு சொல்லுவாங்க. இது பாயம்மா பிரியாணி கடைன்னு. கடை எத்தனை மணி வரைக்கும்னா இருக்கும்?
எத்தனை மணிக்காக சார்?
ஆமாம்,
11:30 to 4:30 வரைக்கும் சார்.
4:30 வரைக்கும் பிரியாணி கிடச்சிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமாம், சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி இருக்குது, மட்டன் பிரியாணி இருக்குது சார். நம்ம
ஓகே ஓகே.
நம்ம வந்து பிராய்லர் பிரியாணி, இது பண்ணைக்கோழி பிரியாணி. நம்ம நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி, அதுக்கு தான் லெக் பீஸ் அந்த மாதிரி இருக்குது.
ஓ, இது என்ன கோழி பிரியாணி?
இது வந்து பண்ணைக்கோழி நாட்டுக்கோழி பிரியாணி.
இது நாட்டுக்கோழி பிரியாணி தான், மற்றபடி பிராய்லர் கோழி பிரியாணி கிடையாது.
ஆமாம், பிராய்லர் கோழி இல்லை, பண்ணைக்கோழி பிரியாணி போகிறோம்.
ம். இது சிக்கன் பிரியாணி ஆஃப் 130,
ஆமாம், 130 sir. Chicken biryani, mutton biryani வந்து ஆமாம் 250.
mutton biryani வந்து 250 ஆஃபு. இது உங்களுக்கு கால் பிரியாணி கொடுக்குறாங்க.
ஆனியனு ஆனியனு கத்திரிக்காய், பிரெட் அல்வா, ஸ்வீட் இருக்குது, கேசரி இருக்குது.
இது வந்து நம்ம பேட்டா ஷோரூம், பழைய பேட்டா ஷோரூம் உள்ளே என்ட்ரி ஆன உடனே முன்னாடி ஒரு கடை இருக்குது.
ஆமாம், பழைய பேட்டை ஷோரூம் ஆப்போசிட்.
ஆனால் இந்த பாயம்மா கடை தான் ஃபேமஸ்ஸு, ரொம்ப காலமாக இருக்குது.
பாயம்மா கடை சொன்னாலே தெரிஞ்சிடும் சார். உள்ளே வந்து பாயம்மா கடை சொன்னாலே எல்லோரும் தெரிஞ்சிடும்.
இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் இல்லாததுனால கம்மியாக இருக்குது. மற்ற நாள்களில் சனி ஞாயிறில், அதான் நாளைக்கு இன்னும் நல்ல கூட்டம் இருக்கும்.
இருக்குது சார். சாட்டர்டே சண்டே கூட இருக்குது.
சண்டே உண்டா சார்?
சண்டே இருக்குது சார், சண்டே இருக்குது.
Okay, thank you boss.
Okay sir, welcome sir.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காம்ப்ளெக்ஸாக இருக்கும். உள்ளே போனோம்னா நமக்கு என்ன பொருள் வேணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நாம் உள்ளே போய் நம்ம வாங்கலாம். இது நரசிங்கபுரம் ஸ்ட்ரீட். இது இங்கே பார்க்கிங் வசதி இல்லாததுனால எல்லோரும் அப்படியே ரோட்டு பக்கம் ரெண்டு சைடும் பைக்கை ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். ஜெப்ரானிக் ஷோரூம் இது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே இந்த ஸ்பீக்கர், மற்றபடி பிரிண்டர்ஸ், இந்த மாதிரி ஐட்டங்க தான். ஃபுல்லாக அவ்வளோ ஃபுல்லாக கம்பெனிங்க தான். இன்டெல்.
கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சாமான்கள் வாங்கலாம், செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட சாமான்கள் வாங்கலாம். கம்ப்யூட்டருக்கு நம்ம என்னென்ன தேவைகள், அதாவது கம்ப்யூட்டருக்கு தேவையான அனைத்து பொருள்களும் இங்கே வாங்க முடியும். இங்கே கேபி காம்ப்ளெக்ஸ், சிந்தாதிரிப்பேட்டை போலீஸ் பூத். இது பழம்பெரும் இரானி டீ ஸ்டால். இது இந்த நரசிங்கபுரம் ரோடு அப்படி திரும்புகிற இடத்துலையே உங்களுக்கு வந்து 3 ஸ்ட்ரீட் திரும்பும், லெஃப்ட்டு, ரைட்டு, ஸ்ட்ரைட்டு. நாம் வந்து போலீஸ் பூத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ரோட்டுக்குள்ளே போவாங்க. என்னென்ன கடைகள் இருக்குதுன்றதை பார்ப்போம். குழு குழு இளநீர் பாயாசம் 30 ரூபாய். அண்ணா ஒரு பாயாசம் கொடுங்கண்ணே. இளநீர் பாயாசம்னா என்னண்ணா?
இதுதான்
இளநீ ஊற்றி இது வந்து செட்டிநாடு ஸ்டைலு.
சரி,
செட்டிநாடு ஃபுட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஸ்டைலு. அதோட டேஸ்ட் பண்ணி பாருங்க.
காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல் இது.
இது குழு குழு இளநீர் பாயாசம் 30 ரூபாய். வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துடுச்சு சாப்பிட்ணுன்னு. சரி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இவ்வளோ என்னென்னலாம் சேர்த்துருக்கீங்க?
தேங்காய் பால், இளநீ, பாதாம், பிஸ்தா, முந்திரி, அவ்வளோதான். நாட்டு சர்க்கரை, அவ்வளோதான். இந்த மாதிரி ஐட்டம் மட்டும்தான். எல்லாம் நேச்சுரல் தான். எதுவும் வாட்டர் ஐட்டம்லாம் எதுவும் கலக்கிறதெல்லாம் இல்லை. நேச்சுரல் மட்டும்தான்.
வேறு எசன்ஸ்
எசன்ஸ்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் இது.
இளநீர் டேஸ்ட்டும் இருக்குது, அவங்க சொன்ன அத்தனை கலவைகளும் உள்ளே இருக்குது. டேஸ்ட்டாக தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்குள்ளே என்ட்ரியாக இருக்கும். அதாவது இதுதான் ரிச்சி ஸ்ட்ரீட். நம்ம முன்னாடி பார்த்தா நரசிங்கபுரம் ரோடு, இது ரிச்சி ஸ்ட்ரீட். இது எல்லாமே ஸ்பீக்கரு, ஆம்பிள்ஃபேர். இது அகுஜா ஷோரூம். இது பழைய காலத்து ஸ்பீக்கரை நம்ம ஊருங்களில் தான் பார்த்துருப்போம். இப்போ யாரும் இந்த மாதிரி ஸ்பீக்கர் வைக்கிறது இல்லை. பாருங்கள், இங்கே எல்லா ஸ்பீக்கரும் வச்சுருக்காங்க பாருங்கள். டென்சன் எலக்ட்ரானிக் ஃபுல்லாக அந்த ஸ்பீக்கர் சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்குது பாருங்கள். நிறைய இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேடியோ, ஸ்பீக்கர், ஆம்பிள்ஃபேர் அந்த மாதிரி செக்ஷன் உள்ள கடைகள். மேக்ஸிமம் செல்ஃபோன் கடைகள் தான் இப்போது நிறைய இருக்குது.
இது எல்லாமே வந்து சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் தான். Full and full mobile shopping தான் இது எல்லாமே.
Hi brother, என்ன ஷாப்பு?
YouTube Pebbles Tamil
YouTube என்ன YouTube? Pebbles Tamil subscribe பண்ணுங்க.
subscribe பண்ணுங்கள்.
சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
அது இருக்கு. இதுவும் அத்திப்பாட்டன் ஸ்ட்ரீட். இது யூடியூப்பில் இருந்து எடுத்துக்கிறேன் சேனல். இந்த ரிச்சி ஸ்ட்ரீட்டை பற்றி எடுத்துகிட்டு இது ஒன்லி ஸ்பீக்கரு கடை தான். ஸ்பீக்கர் பேப்பர்லாங்க அது கூட எல்லாமே ஆல் இன் ஆல். இப்போ அத்திப்பட்டான் ஸ்ட்ரீட் முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மொபைல் சம்மந்தப்பட்ட கடைகள் தான் ஜாஸ்தி இருக்குது. இப்போ நாம் வந்திருக்கிறது வந்து சுங்குவாரகரகம் ஸ்ட்ரீட், அதாவது சிங்கண்ணன் செட்டி தெரு. இது இங்கே எல்லாமே மேக்ஸிமம் லேத் சம்மந்தப்பட்ட இதுதான் இந்த தெருவில் இருக்குது. இது அந்த காலத்துல இங்கே வந்து இந்த லேத்து தான் ஜாஸ்தி இங்கே இருந்தது. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரீட் வரும். அதில் திருப்பி நமக்கு வந்து எலக்ட்ரானிக் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகிடும். சிங்கன செட்டி ஸ்ட்ரீட் முடிகிற இடத்துல வந்து உங்களுக்கு பேலஸ் ரோடு ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேலஸ் ரோடு வந்து அப்படியே ரைட் ஹேண்ட் ஸ்ட்ரீட் திரும்பி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கூவங்கரை வரம் வந்துடும். இங்கேயும் நிறைய கடைகள் இருக்குது பாருங்கள். அங்கே தெரியுது தான் அந்த கூவம் அது அந்த சைடு ரோடு அது. அங்கேயும் நிறைய கடைகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து பேலஸ் ரோடு உள்ளே போய் திருப்பி நம்ம அந்த ரிச்சி ஸ்ட்ரீட் ஜாயிண்டில் போக போகிறோம். எல்லாமே ஸ்மார்ட் வாட்சஸ் சம்மந்தப்பட்ட கடைகள் இருக்குது. நம்ம மற்றபடி ஸ்டுடியோ, செல்ஃபோன், இந்த அசசரிஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது இந்த கடையில்.
நாங்கள் செட் பண்ணி கொடுக்க மாட்டோம் ஃபஸ்ட்டு ஒன், ஓகேங்களா? அது நீங்கள் மெக்கானிக் செட்டில் தான் செட் பண்ணணும். இதுக்கு வந்து எப்படின்னா காட்டுங்க, நான் அப்படியே லைனில் இருங்களேன்.
வேறு என்னெல்லாம் சார் நம்ம கடையில் இருக்குது?
இருக்கிறதெல்லாம் மேலே இருக்குது, அவ்வளோதான்.
மேலே இருக்குதா இல்லையா?
ஆமாம், எல்லாம்.
டென் ஸ்ட்ரீட் பார்க்கறது எல்லாமே காம்ப்ளெக்ஸ் தான். அது ஃபுல் காம்ப்ளெக்ஸ். அது நவாப் ஹபிபுல்லா காம்ப்ளெக்ஸ். அது full and full electronics showroom தான். பழைய பொருட்கள்லாம் வச்சு விற்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அப்படியே ரிச்சி ஸ்ட்ரீட்டு போய் அப்படியே சொல்லிட்டு இப்போ வேலஸ் ரோடு பார்த்து வந்துட்டோம். மேக்ஸிமம் 95% எல்லாமே வந்து மொபைல் சம்மந்தப்பட்ட கடைகளும் கம்ப்யூட்டருக்கு சம்மந்தப்பட்ட கடைகள் தான் ஜாஸ்தி இருக்குது. நம்ம கடைங்களுக்கு உள்ளெல்லாம் போய் பார்க்கல. இது பிபி காம்ப்ளெக்ஸ்னு ஒரு காம்ப்ளெக்ஸ். அது உள்ளே போய் பார்க்கலாம், என்னென்ன பொருட்கள் இங்கே விற்கிறாங்கன்னு பார்ப்போம். எல்லாமே ஆம்பிள்ஃபேர் சம்மந்தப்பட்ட கடைகள் இருக்குது. இது எல்லாமே செல் கவர் கடை தான் இல்லையா? என்ன விலையில் இப்போ போகோ C13 அந்த பேக் கவர் என்ன ரேட்டில் இருக்கும்?
100 ரூபாயில் வரும். 100 ரூபாயில்.
100 ரூபாய். அதான் ஸ்டார்டிங் உள்ளே எல்லாமே அதான். இப்போ நம்ம பார்த்தது அஞ்சுமன் காம்ப்ளெக்ஸ். அது இப்போ நாம் திருப்பி Mount Road வந்து சேர்ந்துட்டோம். ஓரளவுக்கு நம்ம வந்து ரிச்சி ஸ்ட்ரீட் எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அங்கங்கே என்னென்ன கடைகள்லேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அரசினர் தோட்டம் மெட்ரோ ஸ்டாப்பிங். பின்னாடி தெரியுறது வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அது இதுக்கு முன்னையே உங்களுக்கு நிறைய கடைகள்லாம் இருக்கும். அதாவது இது வந்து ரேடியோ மார்க்கெட்டு முன்பகுதி, இது மவுண்ட் ரோட்டில் முன்பகுதி. இது இங்கே நிறைய சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இந்த முன்னாடி இங்கே கிடைக்குது. இந்த ரோட்டில், அதாவது அண்ணா சிலைக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ரோட்டில் சர்ஜிக்கல் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் இங்கே சேல்ஸ் ஆகுது. உள்ளே போயிட்டோன்னா எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சர்ஜிக்கல். இப்போ நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட்லேருந்து வெளியில் வந்து Mount Road பக்கமாக போயிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சர்ஜிக்கல் கடைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். எல்லாமே சர்ஜிக்கல் சம்மந்தப்பட்ட கடைகள் தான். இது இங்கே ஒரு இதான் ரகிஜா காம்ப்ளெக்ஸ். இது உள்ளேயும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து எலக்ட்ரானிக் குட்ஸ் தான் உள்ள இந்த காம்ப்ளெக்ஸில் கிடைக்கும். இங்கே ஒரு லஸ்ஸி சம்சா கடை இருக்குது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 2:10. பசி எடுத்துக்கிச்சு. நாம் போய் மத்தியானம் வெஜ் மீல்ஸ் சாப்பிடலாம். அது எங்கே சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா கீதா கஃபேல தான் சாப்பிட போகிறோம். பக்கத்தில் சரவணபவன் இருக்குது. இருந்தாலும் எனக்கு பிடிச்சது கீதா கஃபே. இப்போ அங்கே போய் சாப்பாடு சாப்பிட போகிறேன். சாப்பாடு தயார், உள்ளே போய் சாப்பிடலாம். இப்போது ரேடியோ மார்க்கெட், அதாவது நரசிங்கபுரம் ரோடு, ரிச்சி ஸ்ட்ரீட்டு இதெல்லாம் பார்த்துட்டோம். இங்கேயே ஒரு முக்கியமான ஒரு ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லிஸ் ரோடு. அங்கேயும் நிறைய கேமரா, ஃபோட்டோ சம்மந்தமான கடைகள்லாம் நிறைய இருக்குது. இப்போ நம்ம அங்கே போகணுன்னா அண்ணா சிலைக்கு கீழே இருக்கிற அந்த சுரங்க பாதைக்குள்ளே வந்து தான் நம்ம போகணும். இது பழைய மாதிரி உள்ள சுரங்க பாதையில் இப்போ எல்லாமே வடிவமைச்சு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம அப்படியே போனோம்னா மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம். இப்படி போனால் நம்ம எல்லிஸ் ரோடு பக்கம் போகலாம். இந்த சைடு பக்கம் போனோம்னா நம்ம வந்து ரேடியோ மார்க்கெட்டு, காதி கிராஃப்ட்டு இந்த மாதிரி சைடுக்கு இந்த சைடில் போகலாம். மொத்தம் வந்து 1 2 3 வழி. இப்போ நம்ம போகிறது வந்து எல்லிஸ் ரோடு அண்ணா சாலை பக்கம் போகிறோம்.
இதுவும் ரேடியோ மார்க்கெட் கூட சேர்ந்த ஒரு பகுதி தான் இது. இது அப்படியே போயிட்டோம்னா அண்ணா சாலை போகலாம், இப்படி போனால் எல்லிஸ் ரோடு இது. இப்போ நாம் வந்து வாலாஜா ரோடு பக்கம் வந்துட்டோம். நாம் அந்த சைட்லேருந்து சப்வேக்கில் வந்திருக்கிறோம். இது அண்ணா சிலை. இப்படியே போகிறது தான் வாலாஜா ரோடு. இது நம்ம லாஸ்ட் எண்டில் லாஸ்ட் போனோம்னா பீச்சு, மெரினா பீச் போயிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பெல்ஸ் ரோடு இருக்குது. இது வந்து வாலாஜா ரோடு. அது வாலாஜா ரோடு லாஸ்ட்டில் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கடைகள்லாம் நிறையா இருக்கும். அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ நாம் இந்த எல்லிஸ் ரோடு தொடக்கத்தில் கொஞ்சம் முக்கியமான கடைகள்லாம் இருக்குது, அதை பார்க்க போகலாம் வாங்க. இதுதான் எல்லிஸ் ரோடு, அதாவது வாலாஜா ரோட்லேருந்து இது வந்து நம்ம காரில் பைக்கில் வரணுன்னா அங்கே போய் தான் ரிட்டர்ன் ஆகி இங்கே வரணும். வேறு இப்படிக்கெல்லாம் வர முடியாது. போவோம் அந்த எல்லிஸ் ரோட்டில் சில முக்கியமான ஷாப்புங்கெல்லாம் இருக்குது, பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஹோட்டல் கிராண்ட் காரைக்குடி, இது வந்து ஸ்டாலின் பிரசன்ட் பார்க், இதுக்கு கீழே இந்த ஹோட்டல் இருக்குது. இது எல்லிஸ் ரோடு தான். இங்கே எல்லாமே ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட கடைகள் தான். அதாவது பழைய ஃபோட்டோக்களை கொடுத்தா புது ஃபோட்டோ மாதிரி இங்கே புதுப்பிச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து விளையாட்டு எல்லாம் சீல்டு தயார் பண்ணுற கம்பெனி இது. மற்றபடி இந்த ரோடு ஃபுல்லாக எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கேமரா, ஃபோட்டோ ஃப்ரேம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கடைகள் தான் எல்லிஸ் ரோட்டில் இருக்குது. இந்த ரோடு லாஸ்ட்டில் போயிட்டு உங்களுக்கு வந்து ஒயிட் கிராஸ் ரோடில் ஜாயிண்ட் ஆகும். அதாவது காமராஜர் மார்க்கெட்டோடு அது முடியும். இது வரைக்கும் நிறைய இந்த மாதிரி கடைகள் ஜாஸ்தி இருக்குது இந்த எல்லிஸ் ரோட்டில். என்ன நேயர்களே, சென்னையில் ஒரு முக்கியமான இடமான ரேடியோ மார்க்கெட், அதாவது ரிச்சி ஸ்ட்ரீட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி இன்னும் நிறைய Street Walk வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரலாம். இப்போ பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.